த்ரில்லிங்காகவே தான் இருக்கு கடைசி வரையுமே. பார்க்கலாம் படம்.
இதுக்கு முன்னாடி பாட்டுலாம் விட இப்போ நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்தது.
எப்படி இருந்தது? இந்த மூணு பாட்டு பார்த்ததுக்கு அப்புறம் இந்த நாலாவது பாட்டு எப்படி இருந்தது?
இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப காமெடியாகவும் இருக்குது.
இந்த மூணு பாட்டோட நல்லா த்ரில்லிங்காக?
நல்லா த்ரில்லிங்காக இருந்தது.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
மியூசிக் எப்படி இருந்தது?
மியூசிக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது.
என்ன ஸ்டோரி இருந்தது? அம்மாவோட சென்டிமெண்ட்?
அம்மா சென்டிமெண்ட்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
மியூசிக்லாம் நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தா நல்லா பண்ணியிருக்காங்க.
த்ரில்லாக நல்லாவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பேபிங்கெலாம் போனால் கொஞ்சம் பயப்படுவாங்க, ஆனால் வந்து பெரியவங்களாம் போனால் பயப்படுவாங்க. நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு. இதுக்கு இந்த படம் பார்க்கலாம், பட் ஆனால் வந்து பேபிங்க செகண்ட் ஹாஃப் தான் ரொம்ப காமெடியாக இருந்துச்சு.
நல்லா காமெடி சார்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்
நல்லா காமெடியாக இருக்குது, மற்றபடி நல்லா படம் நல்லா இருக்கு. செம எஃபெக்டிவ்.
அது இல்லாமல் பேபிஸ் போனால் சீரியஸாக பயந்துடுவாங்க, பெரியவங்க போனால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா த்ரில்லிங்காக இருந்தது படம்.
தெரியல.
ஓகே ப்ரோ, நல்லா தான் இருக்கு. நல்லா இருந்தது ப்ரோ. காமெடியாக நான் நிறைய இருந்தது. பேய் அவ்வளோ ஆர்வபலாம்லாம் இல்லை. ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
It's good. It's good. Yeah, last அந்த சாங் நல்லா இருந்துச்சு.
த்ரில்லிங் எப்படி இருந்தது?
It's okay.
மூணு பாட்டோட இது நல்லா இருந்ததா?
இது ஓகே. போன 4 வந்து நல்லா இல்லை. ஆக்சுவலி 3 வந்து நல்லா இல்லை, 4 ஓகே. தமன்னா அழகா இருந்தாங்க.
நல்லா இருந்துச்சு.
நல்லா ஃபன்னியா இருந்தது.
இதுக்கு முன்னாடி பாட்டுலாம் விட இப்போ நல்லா இருந்துச்சு.
தேர்ட் பார்ட்டோட நல்லா இருக்கா?
நல்லாவே இருக்கு.
த்ரில்லிங்லாம் எப்படி இருக்கு?
த்ரில்லிங்லாம் எப்பயும் போல நல்லாவே இருக்கு. காமெடி நல்லா இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா தான் இருந்தது, போய் பார்க்கலாம்.
சம்மருக்கு நல்ல
தமன்னா ஆக்டிங் நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது இது சூப்பராக இருக்கு. அரண்மனை பார்ட் 1 பார்ட் 2 3யோட இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இது த்ரில்லிங்லாம் எப்படி இருக்கு?
த்ரில்லிங்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா இருக்கு. த்ரில்லிங்காகவே தான் இருக்கு கடைசி வரையுமே. பார்க்கலாம் படம். புரியல மியூசிக் சாங் நல்லா இருக்கு.
மியூசிக்?
அந்த ஜோஜோ சாங், லாஸ்ட் சாங் சிம்ரன் நல்லா ஆடிருக்காங்க, நல்லா இருக்கு. Thanks.
Part 3யோட 4 super. ஆமாம், எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருக்கு, த்ரில்லிங்காக இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக் செமையாக போட்டிருக்காங்க இந்த டைம்.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்த அரண்மனை மூவிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மியூசிக் அண்ட் போர் அடிக்காம நெக்ஸ்ட் என்னன்னு நம்மளால கெஸ் பண்ண முடியல. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எஸ், நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பார்க்கலாம். மியூசிக்லாம் செம்மையா, மியூசிக் தானே அதோட வேல்யூ ஒர்த்தே. ஸோ சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா. கிராஃபிக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸ்டோரியும் அதான் ஆஸ் யூஷுவல் ஒரே கான்செப்ட் தான், பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சூப்பராக நல்லா இருக்கு சார். ஃபேமிலியோட பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு த்ரில்லிங்லாம்?
நல்லா இருக்கு சார், சூப்பராக பண்ணியிருக்காங்க.
வா வா வா.
கிராஃபிக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. எல்லாரும் நல்லா நடிச்சிருந்தாங்க.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
சூப்பர்.
த்ரில்லிங்லாம் இருந்ததா?
அப்பப்போ நிறைய ட்விஸ்ட் இருந்தது. யார் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா யார் பேய்னு கன்ஃபார்ம் பண்ண முடியல. அப்புறமா செகண்ட் ஹாஃபில் தான் கன்ஃபார்ம் ஆச்சு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த படம்.
படம்
இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
காமெடிலாம் எப்படி இருந்தது?
செகண்ட் ஹாஃபில் நல்லா இருந்தது காமெடி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட நல்லா பண்ணியிருக்காங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, காமெடியா இருந்துச்சு.
தேர்ட் பார்ட்டை விட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சில்ட்ரன்ஸுக்கு நல்ல ஒரு அதோட நல்லா இருக்கு. ஆமாம், வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு வந்து போர் அடிக்காம போகுது. மெயினாக நல்லா இருக்கும். Thank you. ஃபேமிலியாக பார்க்கலாம், கமர்ஷியலாக பார்க்கலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீட்டாக இருக்கும். ஃபேமிலி நல்லா படம்
நல்லா இருக்கு சார், நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
எப்படி த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
நல்லா த்ரில்லிங் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. Sundar C நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா இருந்தது.
எப்படி சார் இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பரவாயில்ல சார், நல்லா இருந்தது.
எப்படி இருந்தது? த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
3 மாதிரி இல்லை, சுமாராக தான் இருந்தது.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கிராஃபிக்ஸ் மட்டும்தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கதை ஒன்றும் சரியில்லை.
பரவாயில்ல, மற்ற 3 சீசனோட இது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. ஓகே.